கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கான வார்த்தை உங்களுக்கு என்னவென்றால், தேவன் உம்மிடத்தில் கேட்கும் பொழுது நீங்கள் என்ன கேட்பீர்கள்? அவர் என் பிள்ளையே உனக்கு என்ன வேண்டும் சொல்லு, நான் உனக்கு நிறைவேற்ற ஆயத்தமா இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லும் பொழுது நீங்கள் என்ன கேட்பீர்கள் ஆண்டவர்கிட்ட? நம்ம எப்போதுமே ஆண்டவரே எனக்கு ஒரு வீடு வேணும்ப்பா, எனக்கான பொருள் வேணும் ஆண்டவரே, நல்ல ஒரு கார் வேணும் சப்பா, நல்ல ஒரு வேலை வேணும், நல்ல வருமானம் வேணும்னு கேட்போம். ஆனா தேவனுக்குள் உண்மையும் விசுவாசமா இருக்கிற பிள்ளை சாலமோன் என்ன கேட்டிருப்பார் நம்புறீங்க? 1 ராஜாக்கள் 3வது அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க. அவர் தேவனுக்குள் பிரியப்பட்டவனாய் விருப்ப உள்ளவனாய் இருந்தான். தாவீதின் ராஜாவாக இருந்த தகப்பன் அவரோட ஸ்தானத்தில் சாலமோன் இருக்கும் பொழுது அந்த ஜனத்தை எப்படி நடத்த வேண்டும்னு அவனுக்கு தெரியாது, எப்படி நடத்தி கொண்டு போகணும்னு தெரியாது. தேவன் அவனை கொண்டு நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். ஆமென். இப்ப சாலமோன் ராஜாவாயிட்டு அவன் நினைச்சிருந்தா எதை வேணா கேட்டிருக்கலாம். பொக்கிஷங்களை கேட்டிருக்கலாம், ஐஸ்வர்யங்களை கேட்டிருக்கலாம், என்னவென்றால் கேட்டிருக்கலாம். ஆனா தேவனுக்கு பிரியமா இருந்து தேவன் விருப்பத்தின்படியே ஜனங்களை நடத்த எனக்கு ஒரு நல்ல ஞானத்தை கொடுங்கன்ட்டு சாலமோன் சொல்லியிருப்பாரு. எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? நம்மளா இருந்தா அப்படி யோசிச்சிருப்போமா? கண்டிப்பா இல்ல. தேவனுக்குள் பிரியமா இருக்கிற பிள்ளைகள் நிச்சயமா இப்படி யோசிப்பாங்க. எத்தனை பேர் தேவனுக்குள் பிரியமா இருக்கிறீங்க? தேவ பிள்ளைகளே, இனி ஒரு நாட்கள்ல சாலமோனை போல நம்ம எதை மேலேயும் ஆசைப்படாம தேவன் ஒருவர் மாத்திரம் மேலேயே ஆசைப்பட்டு அவர் விருப்பத்தின்படியே நம்ம நடக்க வேண்டும். ஆமென். இது ஏன் சொல்றேன்னா, சாலமோன் தன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள், எத்தனை பாடுகள் சந்தித்து அதுக்கான பலனை ஆண்டவர் கொடுத்து நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து உயர்த்தி வைத்ததை போல உங்க வாழ்க்கையிலும் எங்க வாழ்க்கையிலும் நம்மளோட வாழ்க்கையில தேவன் நிச்சயமாய் அவரோட விருப்பத்தின்படி நடத்தி வைப்பார். ஆமென். நீங்க நம்புறீங்க தானே? அவர் எதுவுமே கேட்கலங்க. ஜனங்களை, உம் ஜனங்களை நடத்த நல்ல ஒரு ஞானத்தை கொடுங்கன்னு கேட்டாரு. அப்ப ஆண்டவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார் தெரியுமா? அந்த வசனத்தை நீங்க படிச்சு பாருங்க, ஆண்டவரோட வார்த்தை அதுல சொல்லியிருப்பாரு. இனி ஒரு நாட்கள்ல சாலமோனை போல நம்ம வாழ வேண்டும்.
சாலமோனை போல பேராசைப்படாமல் தேவனுக்காய் வாழ்ந்தான்ல, அதை போல நம்ம வாழ வேண்டும். இனி வரும் நாட்கள் நீங்க வாழ்வீங்கன்னு நான் நம்புறேன். இந்த வார்த்தை உங்களுக்குரியதா இருக்கலாம். ஆமென். நம்ம வாழ்க்கையில இப்படிதான் நடக்க வேண்டும். அவரோட ஞானம் வாழ்நாள் முழுவதும் அவரோட ஞானத்தின்படியே நடக்க வேண்டும். அவரோட வசனத்தின்படியே நடக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்டு நிச்சயமாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்ம வாழ்க்கையில எப்படி நடக்க வேண்டும், அவருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும்ட்டு நீங்க யோசிச்சு அதன்படி நடங்க. நிச்சயமாய் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ராஜாக்கள் மத்தியில உட்கார வைப்பார். ஆமேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.